srivilliputhur அம்பலத்தரசர் சுவாமி கோவில்ல பின்புறம் பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிற முட்புதர்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டோங்க. இப்ப அந்த முட்புதர்கள் ஒதுக்கின இடத்துல நிறைய மரங்கள் நடுறதுக்காக ஒரு முயற்சி நம்ம பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருபது வகையான மரங்களை வந்து நம்ம அந்த இடத்துல நட இருக்கோங்க. இதுல வந்து மா, ஆஹ் பலா, வில்வம், மகாவில்வம், ஆஹ் புங்கை, இந்த மாதிரி வந்து ஒரு இருபது மரங்களை வந்து நம்ம வெளிப்பக்கத்துல நடுறதா இருக்கோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளவு வெயில் இருக்குன்னு. அந்த வெயிலுக்கு நமக்கு ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா அது மரங்கள் மட்டும்தான். அதனால இன்னைக்கு மரங்கள் நடுறதா இருக்கும். இந்த மரங்கள் எல்லாத்தையுமே நமக்கு இலவசமா சிவ தொண்டா நமக்கு கொடுத்தது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரை சார்ந்த நீலா நர்சரி கார்டன் அவங்கதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்த விஷயத்தை தான் நம்ம பண்ண போறோம். ஆஹ் இந்த இடம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றது நீங்க தொடர்ந்து காணொலி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு இருந்ததை இப்ப இந்த அளவு வந்து நம்ம மாத்திருக்கோம். இதுக்கு எல்லாமே காரணம் நாங்க இல்லைங்க, நீங்க மட்டும்தான். நீங்க செய்யற உதவிகளால மட்டும்தான் நாங்க தொடர்ந்து இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்க முடியுது. இன்னும் ஒரு இருபது சதவீத பணி இந்த கோவிலுக்கு இருக்கு, அதையும் நாங்க செய்ய இருக்கிறோம். ஆஹ் முடிந்தா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பணமாகவோ பொருளாகவோ உங்க உதவிகளை நீங்க வழங்கலாங்க. இது எல்லாமே மக்களாகிய நீங்கள் செய்யற உதவிகளால நடக்கும் ஒரு திருப்பணி தான். ஆஹ் சாமி வந்து நம்மளை வழி நடத்துறாரு, நாம வந்து அதை அவர் பின்னாடி போறோம், அவ்வளவுதான் எங்களுக்கு இதுல சொல்றது. அதனால இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு பழமையான ஒரு நடராஜர் கோவில் வந்து இன்னும் கூடிய விரைவில் வழிபாட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற தகவலை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.